தேவர் அமிர்தத்திலே.
அமிர்தத்திலே பிறக்கப்பட்டு நாங்கள் யாருக்கு நாங்கள் சொந்தமாகணும்?
சரி, யாருக்கு?
அந்த மது மங்கை மாமிசம் என்று சொன்னேனே, அந்த மது மங்கையை யார் பங்கு வைத்தார்?
ஆமா. யாரு?
இந்த மது என்று சொல்லக்கூடிய அமிர்தத்தை எப்படி பார்க்கலே அமிர்தம் கடிதம் என்று அந்த அமிர்தத்தை யாருக்கு பங்கு வைத்தார்?
யாருக்கு?
அதாவது ஆதியிலே பிறக்கப்பட்ட ஆதி லட்சுமி ஆதி நாராயணன் மோகினியாக அவதரித்தார்.
ஓஹோ, ஆதி நாராயணன்
எப்படி மோகினியாக ரூபம் மாறி பெண்ணாக அவதரித்து அந்த அசுரர்கள் முன்பதாக அப்படியே நடினமாடினார்.
நடின மாடி நீங்க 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 தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க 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 ஜும் தக்க தக்க ஜும் தக்க தக்க தக்க
அடிக்க முடியாது உன்னால கம்முனு.
எம்மா நடின மாடி.
அதனாலே அந்த நடினத்தை புரிந்தவுடனே அமிர்தம் கொண்டு சென்ற அந்த அசுரர்களாகப்பட்டவர் அவரை கண்டு வந்து மயங்கி மயங்கினார்.
சரி, மயங்கினார்கள்.
மயக்கமடைந்த அசுரர்களை அந்த அமிர்தத்தை தன் கரங்களால் எடுத்து சென்றார். யாரு?
யாரு?
நாராயணர்.
நாராயணர்.
மோகினியாக உருவம் மாறி பெண்ணை பார்த்தவுடனே அந்த அமிர்தத்தை அவர் கையில் கொடுத்தாரு.
ஆமா. ஓ, அவங்க கையில் கொடுத்தாரு.
அசுரர்கள்லாம் அந்த மோகினியுடைய பெண்ணுடைய கையிலை கொடுத்தபடியால் அசுரர்கள்லாம் தேவர்கள் ஒருபுறமாக அமர வைத்து அசுரர்களை ஒருபுறமாக அமர வைத்து அமிர்தத்தை பகிர்ந்து வைத்தார், பங்கிட்டார்.
சரி, அமர வைத்து ஓஹோ, ஓ பங்கிட்டார்.
யாரு?
யாரு அந்த மாயவர்?
மோகினி.
ஆமா.
மோகினியாய் உருவம் மாறிய மாயவன் அவருக்கு பங்கு வைத்தார்.
சரி.
அப்பொழுது அசுரர்களுக்கெல்லாம் இந்த அமிர்தத்தை கொடுத்தோம் என்றால் நமக்கு சரியட்டு தேவர்களுக்கு சரியிட்ட பலம் கொண்டு நரை திரை மூப்பு பிடி என்று இல்லாமல் அவர்களும் வாழ்ந்து விடுவார்கள்.
என்னங்க? ஆமா, வாழ்ந்து விடுவார்கள்.
அதனால் தேவர்கள் வரிசையில் மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுத்தார்.
ஓ, தேவர் வரிசையில் மட்டும்.
அந்த தேவர் வரிசையிலே அமர்ந்திருக்கிறார் 9 நவகிரகங்களில் 2 பேர்.
யார் யார்?
நவகிரகம் 9 பேர்களிலே 2 பேர் அமர்ந்தார்.
இரண்டு பேர். யார் யாருமா?
யார் யாரு அப்படின்னு கேட்கிறேன்.
யார் யார்? ஆமா.
ஏய், அதாவது அமர்ந்தவர்கள் யார் யார் தெரியுமா?
ஓய், யார் யார்?
கேது, ராகு இருவர்களும் தேவர் வரிசையில் அமர்கிறார்.
கேது. ஓ, ராகு கேது. ஓ, தேவர் வரிசையில.
ஆமா.
சரிம்மா.
அப்பொழுது இந்த 9 நவகிரகங்களுக்கெல்லாம் முதியவராகிய உலகமெங்கும் ஒளி கொடுத்திருக்கிறார் இரவு பகல் எல்லாம்.
சரி,
அவர் யார் தெரியுமா?
யாரு?
அந்த சூரிய பகவான்.
ஓ, சூரிய பகவான்.
ராகு கேது அமர்ந்திருப்பதை அவர் கண்களால் பார்த்தார்.
சரி.
அப்பொழுது பங்கு வைத்துக் கொண்டிருக்கின்ற அமிர்தத்தை பங்கிட்டு செல்லும் நாராயணனிடத்திலே உரைக்கிறார். மோகினியாக உருவமாறி இருக்கிறாரே, நாராயணனிடத்தில் உரைக்கிறார்.
எப்படிமா?
நாராயணா, தேவர்கள் வரிசையில் ராகுகேது இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஓ, அமர்ந்திருக்காங்க.
அவர்களுக்கு நீ அந்த அமிர்தத்தை கொடுக்க வேண்டாம்.
ஓ, கொடுக்க கூடாது.
அமிர்தத்தை கொடுத்தியானால் அந்த ராகுகேது என்ற கிரகணங்கள் வலிமை பெற்று உலகத்தை அழித்து விடுவார்கள்.
ஓஹோ,
அப்படி உலகை அழித்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு அறிந்தான் பகவான்.
அழைத்து விடுவார்கள். அப்படி.
ஓஹோ, அமர்ந்திருக்கின்ற தேவர் வரிசையில் ராகு கேதும் அமர்ந்திருக்கிறார்களா அப்படி என்று தன் கையில் கைதனில் இருக்கக்கூடிய சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை எடுத்து ஏகினார்.
சரி, எடுத்து ஓஹோ
ராகுனுடைய கரங்களை வெட்டியது, கையும் காலும் வெட்டியது.
வெட்டியது. வெட்டி முடிச்சு சுதர்சன சக்கரம்
ஆமா, கேதுவுடைய சிரத்தை அறுக்கப்பட்டது.
அழைக்கப்பட்டது.
எப்படி?
கேதுவோட சிரத்தை.
கேதுவின் சிரமும் அறுக்கப்பட்டது.
சரிம்மா.
கை கால்கள் இல்லாமல் ஒருவர், சிரமில்லாத ஒருவர் அங்கே அமர்ந்து ஓடுகிறார் ஓடுகிறார்.
சிரமில்ல ஒருவர் ஓடுகிறார். எங்க?
சுவாமி, எங்களை மன்னித்து விடு, மன்னித்து விடுங்கள்.
சரி,
தேவர் வரிசையில் நாங்கள் அமர்ந்தது, கிரகணங்கள் அமர்ந்தது தப்புதான் அப்படி என்று இன்று முதல் நீங்கள் சனி பகவானை உங்களை தனியும் பிடித்தவர்கள் உங்களை தொடர்ந்து வணங்கினால் அவர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும்.
தப்புதான். சரி, ஓஹோ, விட்டு விலக வேண்டும்.
எப்படி? கெட்டதை செய்பவருக்கு நீங்கள் துணையாக இருந்து அவர்களுக்கு பாவத்தை செய்யுங்கள்.
இருந்து
எப்படி?
கெட்டது செய்றவர்களுக்கு துணையாக இருந்து பாவத்தை செய்யுங்கள்.
துணையாக இருந்து பாவத்தை செய்யுங்கள், பாவத்தை தேடுங்கள் அப்படின்றார்.
சரி,
அன்று முதல் அதிலே பிறக்கப்பட்டவர்கள் அப்படி அந்த வரிசையிலே அமர்ந்திருக்க அசுரர்களுக்கு என்னென்ன கொடுத்தார்கள்?
சரி, என்னென்ன?
மது, மங்கை, சாராயம், கல்லு சாராயம்.
ஓஹோ, மங்கை மாமிசம். ஓஹோ, கல்லு சாராயம்.
எப்படி? மது என்று சொல்லக்கூடிய கல்லு சாராயத்தையும், மங்கை என்று சொல்லக்கூடிய 60,000 பெண்களையும், எப்படி மாமிசம் என்று சொல்லக்கூடிய, ஏய் மாமிசம் என்ன?
சரி, ஓய், என்னம்மா? கறி. சீ இல்லம்மா, ஆட்டுக்கறி, கோழிக்கறி.
மாமிசம் என்றால் அந்த ஒரு ஆடு மாடுகளை வெட்டி பகிர்ந்து மாமிசமாக சமைத்து சாப்பிடக்கூடிய அவங்களுக்கு வேலை.
ஓஹோ, அசுரர்களுக்கு.
அசுராதிகளுக்கு அதுவே கொடுத்தார்.
சரிம்மா.
ஆனால் தேவர்களுக்கெல்லாம் அமிர்தமும் இந்த 7 பேர் நாட்டிய பெண்கள் என்ன சொன்ன, இந்திராணி முதல் கொண்டு இந்த நாட்டியமார்களுக்கு யாருக்கு சொந்தமானோ?
அமிர்தமும். ஓ, நீங்க 7 பேர் நாட்டிய பெண்கள். யாருக்கு?
அம்மா
அப்படி அப்படி.
அம்மா, நாங்க தேவருக்கு சொந்தமானோ.
ஓஹோய்,
கண்ணம்மா கண்ணம்மா,
அப்படியா?
மந்த அடி அந்த முக்கோடி தேவருக்கு பாகையா பாகையா.
டீ ஒன்று வாங்கிட்டா போ.
அடியே கண்ணம்மா, அடியே ஏழு பேர் நாட்டியம்மா என் சுந்தரா நாடுமாரே.
அடியா நான் அவர்களே. என்ன கண்ணம்மா,
ஓய், யாருக்கு
இந்த 60,000 பெண்களிலே நாங்கள் 7 பேர் நாட்டிய பெண்களாய் பிறந்த நாங்கள் யாருக்கு சொந்தமானோம்?
பிறந்து யாருக்குமா
தேவ கோமன் என்று சொல்லக்கூடிய 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாய் விளங்கி வரக்கூடிய தேவராஜன், தேவகோமன், தேவராஜன், இந்திர மகாராஜனுக்கு, தேவேந்திர மகாராஜனுக்கு நாங்கள் நாட்டியம் ஆடக்கூடிய நடின மாதர்கள்.
சொல்லக்கூடிய சரி. ஓஹோ, தேவராஜன், தேவகோமன், தேவராஜன், ஓஹோ, தேவேந்திர மகாராஜனுக்கு ஓ நடிக மாதங்கள் நாட்டியம் பண்ணி.
உண்மைதான் கண்ணம்மா.
ஏமம்மா ஏமம்மா, ஐயோ, ஓஹோ,
ஆமாம்மா. ஐயோ, ஆஹா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு முருங்குதடி
ஏன் உள்ள போறாங்கிறாங்க கடிச்சு பிடிச்சா என்னடி அம்மா ஆச்சு?
கண்ணம்மா. ஆமாம்மா.
ஏய் நான் என்னடி அம்மா இப்படி நசுக்கி கூடாத ஏம்மா அப்படியே
அடியா, அதனால நாங்கள் ஆண்டு வரக்கூடிய நன்னகரம் என்ன தெரியுமா?
என்ன
அடியா, நாங்கள் ஆண்டு வர்றோம். அடி நன்னகரம்.
அப்படி அப்படி ஓடி அம்மா.
அடியே அழகான அம்மம்மா, என் சொந்த நாடு, சொந்த நாடு.
அப்படி போடுறியம்மா.
அங்கே வர சொந்த நாடு. அடி அழகான பட்டாணமாம்.
நாங்கள் ஆண்டு வரும் சொந்த நாடு செங்கமலா.
எம்மா
நாங்கள் தேவராஜனுக்கு நாட்டிய பெண்களாக இருந்தாலும் எங்களுடைய நாடு என்ன தெரியுமா?
இருந்தாலும் என்னம்மா உங்களுடைய நாடு?
தேவராஜன் ஆடக்கூடிய நகரம் நன்னகரம், அதாவது தேவலோகம், பொன்னுலோகம், அமராவதி என்று சொல்லக்கூடிய மூன்று லோகத்திற்கும் மன்னனாய் விளங்கி வரக்கூடிய எங்கள் மன்னர் மன்னன் யாரு?
ஓஹோ, என்ன நகரம்? தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி விளங்கி வரக்கூடிய தேவேந்திர மன்னன்.
தேவ இந்திர மகாராஜனுக்கு நாங்கள் நாட்டிய பெண்களாக இருக்கிறோம்.
சரி அம்மா, அப்படியே கத்துட்டால உங்க தங்கை
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் ஏண்டி அவசரத்துல விடுற?
அவசரத்துல எங்க நான் எங்க கூடுறேன் அவன்?
ஏன் உனக்கு என்ன வந்துச்சு?
சரி அம்மா,
நான் தானே சொல்றோம், நீ என்ன சொல்ற?
நீயே சொல்லு. நீயே சொல்லுடி அம்மா.
உப்பு சொல்றேன் கேளு, உப்பு சொல்றேன் கேளு,
என்னது உப்பு? உப்பு சொல்றியா?
உப்பு சொல்றேன் கேட்டுக்க. உப்பு சொல்றேன் கேளுக்கு ஒரு மூட்டை கொண்டுகிட்டு வந்துருவேன்.
ஏதோ உப்பு, என்ன உப்பு சொல்றியா? உப்பு அட இப்ப சொல்றேன், உப்பு சொல்றீங்க,
ஏ அதை நான் சொல்லல, எனக்கு ஒரு வாத்தியார் அப்படி கத்து கொடுத்தாரு.
உப்பு சொல்றீங்க,
உப்பு சொல்றேன் பாரு, உப்பு சொல்றேன் பாரு அப்படின்னாரு.
உப்பு சொல்றேன்.
என்னடா உப்பு சொல்றேன் உப்பு சொல்றேங்கிறால, உப்புன்னா எத்தனை மூட்டை ஆகும் அப்படின்னு யோசனை பண்ணேன்.
உப்பு சொல்றேன். 10 மூட்டை ஆகும்
இப்பொழுது சொல்கிறேன் பார் அப்படிங்கிறதுக்கு உப்பு சொல்றேன் பாரு, உப்பு சொல்றேன் பாரு.
உப்பு சொல்றேன் பாரு.
பரவாயில்ல, அவர் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
ஏம்மா? ஆமா.
உப்பில்ல ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு அவர் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
ஏம்மா?
உப்பிட்டவரை உள்ளளவும் நினை.
நினை.
எதுக்கு இலை இப்ப தளவால இலை விரித்து தண்ணியை முதல்ல எதுக்கு கொடுக்குறான்?
எதுக்குமா?
வாசப்படிக்கு அரண்மனை ஒருவர் வீட்டுக்கு போனா முதல்ல வந்து என்ன கொடுப்பாங்க?
என்ன கொடுப்பாங்க? ஒன்னா தான் தெரியும் கேட்கணும்.
அரண்மனை தேடி வந்த ஒரு பக்தர்களுக்கு ஒரு முறையா இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய அரசனா இருந்தாலும் சரி, வீட்டை தேடி வருபவர்களுக்கு என்ன முதலில் கொடுப்பார்கள்?
சரி, அரசனா இருந்தாலும் சரி, என்னமா கொடுப்பார்கள்?
டீ கொடுப்பாள் அவ. அடி முண்ட முதலில் வந்து வாவென்று அழைப்பது என்ன?
ஓய், என்ன?
வாவென்று அழைப்பது அந்த பச்சை தண்ணீர் மட்டுமே.
ஓ, தண்ணீர்.
தண்ணீர்
ஆமா. என்ன என்ன என்ன
எங்கடா பூத்துக்கு செடுக்குது உள்ள?
அம்மாடி பாரு. ஐயோ உள்ளார எப்பா நானும் ஏதோ மஞ்சள் கலர்ல இருக்குது பூச்சி, மஞ்சள் கலர் பூச்சி உள்ள பூந்துக்கு இருக்குது. பால் பூச்சி, பால் பூச்சி, பால் பூச்சி உள்ள பூந்துக்குச்சு.
மஞ்ச மஞ்சையா, ஏய் போதும் போதும். அதனாலே வாவென்று அழைப்பது, அதாவது
ஓய், தண்ணி
வாசற்படி வாவென்று அழைப்பது அந்த பச்சை தண்ணீர் மட்டுமே.
தண்ணி. ஆமாமா, அப்படியே இருக்கட்டாலும்.
அப்படி இருந்தாலும் நான் கண்ணம்மா கண்ணம்மா, நான் இப்ப என்ன பண்ணணும்?
எம்மம்மா? ஓ, இப்ப என்ன கோயில் பூஜை எடுத்து போ, அருமையா இருக்கும்.
நான் யாருக்கிட்ட போகணும்? யாரை பார்க்கணும்?
இந்த ஊர் தலைவர் கூட போய் பாரு, சும்மா தான் இருப்பாரு.
அப்படியா?
அம்மா உங்க தங்கை அக்கா
ஏய், என்னுடைய தங்கைமார்கள் அக்கா தங்க எத்தனை பேரு?
7 பேர்.
7 பேர் சொன்னேன்.
ஆமா.
ரம்பை, துரோதமை என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த இருக்கிறார்கள்.
எல்லாம் எல்லாம் போய் பார்க்கலாமா?
போய் பார்க்கலாமா?
அம்மா அம்மா.